Hi hello guys, back to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொல நான் என்னோடய தம்பிக்காக ஃபஸ்ட் பர்த்டேயோட கிஃப்ட் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல. ஸோ அந்த ஒரு சைக்கிள் இருக்கிறதுனால சின்னவன் வந்து பயங்கர சண்டை அழுறான். டெய்லியும் அழுது அழுது எனக்கு இவங்க ரெண்டு பேர் சண்டையுமே தீர்த்து வைக்கவே எனக்கு பெரும்பாடாயிருச்சு. ஸோ என்னோடய வீட்டுக்காரர் கையிலையும் கால்லையும் விழுந்து ப்ளீஸுங்க ப்ளீஸுங்கன்னு சொல்லி ஒரு வழியாக சைக்கிள் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சைக்கிளோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுபா. அமேசானில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நல்லபடியாக பேக்கிங் வந்துச்சு. பட் என்ன பண்ணிட்டான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைக்கிளை எப்படி செட் பண்ணணுன்ற மெயின் இதையே அவன் தரலை நம்மளுக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன், யூடியூப்பில் வந்து போட்டு போட்டு பார்த்து அவன் வந்து இந்த மாதிரி சைக்கிள்லலாம் ஃபிட் பண்ணுறது எப்படின்னு சொல்லலை. பட் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவன் சொல்கிறத வச்சு வச்சு பார்த்து பார்த்து நானும் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என் பையன் ஃபஸ்ட்டே சொன்னான், அப்பா வந்தோடனே ஃபிட் பண்ணலான்னு. ஆனால் நான் கேட்பேன்னா, அவரை நம்பி நான் கிடையாது, நான் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிடுவேன்னா எனக்கு தெரியும்டா அப்படின்ட்டு ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட் அதுக்கப்புறம் தான் நான் வந்து ரொம்ப ரியலைஸ் பண்ணேன், என்னோடய ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமே நம்ம ஃபிட் பண்ணியிருக்கலான்னு. ஏன்னா அவ்வளோ ஒரு கஷ்டங்க. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எப்படி அனுப்புனாங்கன்னே தெரியல. ஒரு ஃபிட் பண்ணுறதுக்குள்ள ஒரு இது சொல்லி கொடுக்கணும்ல, அது எப்படி அந்த ஒரு பேப்பரே இல்லைங்க, ஒரு கரெக்டான இது இல்லை. அதனால தான் எனக்கு இந்த சைக்கிளை வந்து ஃபிட் பண்ண ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அந்த ஓட்டைக்குள்ளே இதை போடவா அதை போடவா அப்படின்னு ரொம்ப சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக பாதி டயரெல்லாம் செட் பண்ணி முடிச்சிட்டேன். ஒரு என்ன சொல்கிறது, இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் சிரிச்சிருவீங்க. நான் முதல்ல போடுவேன், அப்புறம் கலத்துவேன், திரும்ப போடுறது கலத்துறதுன்னு. ஆனால் வந்து எனக்கு மனசில் என்ன தோணுச்சுன்னா, நம்ம வந்து செட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு காரியத்தை ஆரம்பித்தா அதை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த வேலை பார்க்கணும். அதனால வந்து நம்மளால் முடியும் பண்ணணும் அப்படின்னு தோணுனதுனால கடை கடைன்னு வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு வழியாக பாதி தூரம் வந்து இப்படி தான் அப்படி தான் அப்படின்ட்டு எனக்கு ஓரளவுக்கு கெஸ் வந்துச்சு. அதனால் கட கட கடன்னு அதுக்கப்புறம் வந்து போ செட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடையில் என் சின்ன பையன் இருக்கான்னு அப்பா சாமி ஃபிட் பண்ணவே விடலைங்க. எனக்கு இப்போவுமே நான் மேலே ஏறி உட்காரணும், என்னை விடு, இந்த சைக்கிளை குடு குடுன்னு சரியான சண்டை போட்டுட்டான். இது பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட்பேர் வந்து நான் ஒரு சரியான அல்பதான் உண்மை ஒத்துப்பேன். இந்த சைக்கிளை வச்சுட்டு தான் எல்லாருமே இங்கே வந்து குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி இப்படி தள்ளிட்டே போனாங்களா, அது நல்லா இருந்துச்சு. சரி நம்மளும் சீன் போடுவோமே வாங்கி அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வாங்க சொன்னேன். அது இன்னொரு விஷயம், பட் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, என் பிள்ளைக்காக தான் வாங்க சொன்னேன்னு சொல்லிடலாம். ஏன்னா அவனுமே ஆசைப்பட்டா ரொம்ப அந்த பசங்களை வச்சு தள்ளிட்டு போகும்போது பாம்போல போய் அந்த பார்க்கில் அந்த சைக்கிள் பக்கத்துலேயே நிற்பான். அதுக்கு மேலே லாங்குவேஜ் வர தெரியலையே, நம்ம ப பிள்ளைய வந்து போக சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நம்மளால் முடிஞ்சது நம்ம குழந்தைய சந்தோஷமாக வச்சுக்கணும், நம்ம வாழ்கிறதே அதுக்காக மட்டும்தான். ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம பசங்களுக்காக வாங்கியே ஆகணும்னு என்னோடய ஹஸ்பண்டை ஃபைட் பண்ணி தான் வாங்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா என் குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க. ஒரு வழியாக ஃபிட் பண்ணி முடிச்சிட்டேன். என் பையன் ரொம்ப ஹாப்பி, நான் ரொம்ப சந்தோஷமாகிட்டேன். ஏன்னா என் குழந்தைக்கு தான் ஃபஸ்ட் டைம் அவனுக்குன்னு ஒன்று வாங்குறது, ரெண்டாவது பையனுக்கு. அவனுக்கு எல்லாமே கிடைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ அதனால் ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனல் செட்டிங் இது தான். என் பையன் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டா, நானும் ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். அங்கேருந்து ரிஹர்சல் பார்க்கலான்ட்டு குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டேன். டெல்லி பொண்ணு மாதிரி நானும் வச்சு தள்ளிக்கிட்டே இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.